வணக்கம் தோழர்களே. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் மூழுகின்ற அபாயம் இருக்கு. இப்ப வெறும் எல்லை பகுதியில தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் அதிகமாகும் போது மிகப்பெரிய பின்விளைவுகளை எல்லாம் ரெண்டு நாடும் சந்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்தியாவுல இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்க வேண்டிய காலகட்டத்துல சங்கிகள் உள்ளடி வேலையை தெளிவா செய்யறாங்க. பாகிஸ்தான் சிந்தாபாத் அப்படின்னு பர்தா போட்டு பெண்கள் கோஷம் போடுவதை போல போட்டு கையுங்களவுமா சிக்கிருக்கு RSS group. இதுக்கெல்லாம் இடையில அக்கா வானதி ஒரு அறிக்கை விட்டு கதறி இருக்கிறாங்க. இந்திய ராணுவத்துக்கு எதிராக யாராவது பேசினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும்னு உருட்டி விட்டுருக்க அக்கா ஒரு பக்கம் கதறி கத்தி காண்டாகி, இன்னொரு பக்கம் இந்தியாவில் இருக்கின்ற, அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற வாரணாசி பகுதியில இருக்கிற அத்தனை மசூதிகளும் இந்தியா வெல்லணும், இந்த போர்னு வந்தா இந்தியா ஜெயிக்கணும், பயங்கரவாதம் அழியணும்னு அல்லாஹ் கிட்ட நாங்க துவா செய்தோம் அப்படின்னு பெரிய கூட்டு வழிபாடு ஒன்றை செய்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது தோழர்களே. வணக்கம் தோழர்களே. புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம் தோழர். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்திய இஸ்லாமியர்கள் மீது திட்டமிட்டு பழியை கலப்புனாங்க இந்த சங்கி கும்பல். அதுவும் குறிப்பா இஸ்லாமியர்கள் மோசமானவர்கள், அவங்க மதவெறி கொண்டவர்கள், அவர்கள் பயங்கரவாதிகள் அப்படின்னு திட்டமிட்டே ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகின்ற ஒரு வேலையை அவங்க செஞ்சாங்க. அதுக்கெல்லாம் இடையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சாரத்தை முறியடிக்கிற பல வேலைகளை இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டே இருந்தாங்க. இப்ப போர் பதற்றம் அதிகமா போச்சு. ஏயா பாதுகாப்பு கொடுக்கலன்ற கேள்வி மறைஞ்சு போச்சு. பகல்காம் தாக்குதல்ல 3 நாளைக்கு முன்னாடியே உளவுத்துறை மோடிக்கு தகவல் கொடுத்து ஏன் பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி மறைஞ்சு போச்சு. இப்போ நமக்கு எல்லாம் போர் பதட்டத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த மோசமான சூழ்நிலையில கூட சங்கிகள் சல்லித்தனம் செய்யறாங்க. கர்நாடக மாநிலத்துல திடீர்னு கர்நாடக மாநிலத்துல பர்தா போட்ட பெண்கள் கொஞ்சம் பேர் நின்னுகிட்டு பாகிஸ்தான் சிந்தாபாத், பாகிஸ்தான் சிந்தாபாத் அப்படின்னு கோஷம் போட்டிருக்கிறாங்க. கோஷம் போட்ட உடனே போலீஸ் சுத்தி வளைச்சிருச்சு அவங்கள. இது என்னங்க இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சிந்தாபாத்னு சொல்றானுங்களே அப்படின்னு புடிச்சு நிக்க வச்சு யாருடான்னு பார்த்தா பர்தா போட்டிருந்த அத்தனை பேரும் ஆம்பளைங்க. போலீஸ் கழட்டு முத கழட்டு அப்படின்னு கழட்டுனா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்து விழுகுது. உட்கார வச்சு யாருடா நீங்கன்னு கேட்டா நாங்க RSS காரர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். பாருங்களேன்.
ഓരോ ദിവസവും നമ്മുടെ മുന്നിലെത്തുന്നത് ഓരോ ഞെട്ടിക്കുന്ന വാർത്തകളാണ്. ഇന്നലെ കർണാടകയിൽ ഹിജാബ് അനുകൂല പ്രകടനത്തിൽ പാകിസ്ഥാൻ അനുകൂല മുദ്രാവാക്യം വിളിക്കുന്ന വിദ്യാർത്ഥിനികൾ. അതുകൊണ്ട് നിന്നില്ല, പോലീസിന് നേരെ കല്ലെറിഞ്ഞു. പോലീസ് കൈയോടെ പിടികൂടി. പർദ്ദ മാറ്റിയാൽ അടുത്ത വിവാദം. രണ്ടും കൽപ്പിച്ച് മാധ്യമങ്ങൾക്ക് മുന്നിൽ വച്ച് തന്നെ ഹിജാബും പർദ്ദയുമെല്ലാം മാറ്റിച്ചു. സിനിമയെ വെല്ലുന്ന ട്വിസ്റ്റ്.
ஆக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியாவின் பாகிஸ்தானுடைய எல்லைகள் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையில இருக்கு. பாகிஸ்தான் இந்தியர்கள் மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல சாமானிய மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ராணுவ வீரர்கள் செத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அவர் பேரு முரளி நாயக், 23 வயசு சின்ன பையன், இந்த தாக்குதல்ல இறந்திருக்காரு. இப்படி உயிரை கொடுத்து ராணுவத்தினர் ஒரு வேலையை எல்லையில நின்னு செஞ்சிட்டு இருக்கும் போது இந்த சங்கி கும்பல் சில்லற பொழப்பா வெறும் ஓட்டு பொறுக்கிறதுக்காக எல்லா யோக்கியத்தனத்தையும் செய்யறாங்க. அதுல ஒண்ணுதான் இங்க கையும் களவுமா சிக்கி சீரழிஞ்சிருக்கு சங்கி கும்பல். இப்ப வானதி அக்கா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கல்ல, மிலிட்டரிக்கு எதிரா யாராவது பேசுனாங்கன்னா இந்த நாட்டுக்கு எதிராக பேசியவர்கள், அதுவும் இல்லாம மோடிக்கு எதிராக பேசுறதா நினைச்சுக்கிட்டு இவங்க ராணுவத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அக்கா உருட்டுறாங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்க ஆளுங்க செஞ்சதை தட்டி கேட்க உங்களுக்கு துப்பு இருக்கா, வக்கு இருக்கா? இஸ்லாமியர்கள் மேல பழி போடுறதுக்காக, இஸ்லாமியர்களை கோபத்தை கிளப்பி விடுறதுக்காக இப்படியான அயோக்கியத்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்யறீங்க. பாகிஸ்தானுடைய படத்தை நடு ரோட்ல ஒட்டுறீங்க, ஒட்டிட்டு அதை மிதிச்சுட்டு போறீங்க, போங்க, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா அத இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஒரு பதற்றத்தை உண்டாக்கும். அதை பாக்குறவன் என்ன நினைப்பான், இஸ்லாமியர்களே பயங்கரவாதி, நீங்க ஏற்கனவே வந்து ஒரு பரப்புரை செஞ்சு வச்சிருக்கீங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற பாய் மேல பாய மாட்டானா, அவங்க மேல கோவப்பட மாட்டானா, அவங்கள எதிரியா நினைக்க மாட்டானா? அதுக்காக அங்க இருக்கிறதெல்லாம் கிழிச்சா இவங்க பாகிஸ்தான் மேல பற்றா இருக்காங்கன்னு ஒரு பிரபகண்டா பண்றீங்க. கேவலமா இல்ல? இத கேக்குறதுக்கு வானதிக்கு துப்பு இருக்கான்னு நான் கேக்குறேன். வானதி சீனிவாசன் அவர்கள் இத கேட்பீங்களா? இன்னைக்கு பர்தா போட்டுட்டு கூச்சமே இல்லாம பெண்கள் வேஷத்துல, இஸ்லாமியர்கள் வேஷத்துல போய் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு ஒரு பதற்றத்தை, ஒரு கலவர சூழலை உருவாக்கி இருக்கிறாங்களே உங்க ஆளுங்க.
அதை தட்டி கேட்க வானதி சீனிவாசனுக்கு முதுகெலும்பு இருக்கா? வாய்கிழிய பேசிட்டு ஒரு அறிக்கை விட்டா போதுமா? அந்த அறிக்கையிலும் சொல்றாங்க, 2008ல காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருந்த போது 180 பேர் வந்து மும்பை தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்க, ஒரு பயங்கரவாத தாக்குதல்ல. அந்த பயங்கரவாத தாக்குதல் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஐநா கிட்ட போனாங்க, உலக நாடுகளுடைய உதவியை நாடுனாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, நாங்க உடனே போர் எடுத்துட்டோம் அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற விஷயம். அதாவது என்னடான்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வேடிக்கை பார்த்தாங்க, நாங்க தான் வந்து சுயம்பா முளைச்சு எதிரிகளை பூரா அழிச்சு நாங்க யோகியமா வந்துட்டோம், சவுக்கிதாரு மோடி அங்கதான் வந்து நிக்கிறானுங்க. இந்த அறிக்கையும் அதைத்தான் சொல்லுகிறது. நீங்க ஐநா சபைன்னு ஏன் இருக்கு? உலக நாடுகள்லாம் சேர்ந்துகிட்டு ஐநா சபையில ஏன் உட்கார்ந்து இருக்கிறாங்க? ஐநா சபையில இந்தியா ஏன் நிரந்தர உறுப்பினரா வரணும்னு போராடிக்கிட்டு இருக்கீங்க? தேவையில்லைங்க ஐநான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏன்னா இது ஒரு பதட்டமான சூழ்நிலை வரும்போது எல்லா நாடுகளும் சேர்ந்து நின்று நமக்கு உதவி செய்யும், தேவையில்லாத பதற்றத்தை குறைக்கும், தேவையில்லாத அனாவசியமான போரை நிறுத்தும். அதுக்கு தானே ஐநா சபை எல்லாமே இருக்கு. அதுல திடீர்னு நீங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு அந்த ஆட்சியெல்லாம் போய் கெஞ்சிட்டு இருந்தாங்கப்பா உலக நாடுகள்ல, நாங்க பூரா பயங்கரமா அறுத்து தள்ளிட்டோம்னா இது கேடு கட்டத்தனமா இல்லையா? வானதி சீனிவாசன் சொல்லணும். அதுலயும் அவங்க சொல்றாங்க, மோடி எதிர்ப்பதான் நினைச்சுக்கிட்டு ராணுவத்தை எதிர்க்கிறாங்க. இங்க என்ன தெரியுமா பண்றாங்க? திரும்ப திரும்ப இந்த காவி கும்பல் மோடி எதிர்த்து பேசினா நாட்டை எதிர்த்து பேசிட்டோம்னு அர்த்தம். மோடியினுடைய ஆட்சியில இருக்கிற அந்த ஓட்ட உடசல் எல்லாம் பேசணும்னா நாட்டுக்கு எதிராக பேசி விட்டார்கள். அப்படி ஆட்சிக்கு எதிராக பேசுறோம்னு இல்ல, நாட்டுக்கு எதிராக பேசுறாங்க. ஏன்டா பாதுகாப்பு கொடுக்கல? ஒரு ராணுவ அதிகாரி கூட இல்ல, ஏன் ஒரு போலீஸ் இல்ல? உங்களுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சு ஏன் எங்க மக்களை இப்படி துடி துடிக்க சாக விட்டீங்க நம்ம கேள்வி கேட்டா, நீங்க ராணுவத்துக்கு எதிராக பேசிட்டீங்க, நீங்க பயங்கரவாதி, நீங்க இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு அக்கா குரூப் அடிச்சு விடுது. என்ன அது? அவங்க உதாரணமா ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. என்ன, இந்த தியாகு தோழர் இருக்கார் இல்லையா, தமிழ் தேசியம் பேசக்கூடிய தோழர் தியாகு அவர்கள் ஒரு டிவி டிபேட்ல பேசினாராம், பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியது தப்பு தான், ஆனா இங்க இருந்து அரசு ஒரு தாக்குதல் நடத்துறதோ ஒரு போர் நடத்துறதும் தப்புன்ட்டாராம். அது எப்படி ரெண்டையும் ஒன்னா வச்சு பாப்பீங்க அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. ரொம்ப சிம்பிள். பயங்கரவாதிகள் எந்த இலக்கு இல்லாம மக்களை கொன்றொழிக்கிற அயோக்கியர்கள். இப்ப அந்த அயோக்கியர்கள் ஒரு நாட்டின் மீது ஒரு மக்களின் மீது ஈவு இறக்கம் இல்லாம ஒரு தாக்குதல் நடத்தினா அது கண்டிக்கத்தக்கது. ஆனா அரசுக்கு பொறுப்பு இருக்கு, பொறுப்புணர்வு இருக்கு. அரசு தன் மக்களையும் பாதுகாக்கணும், தன் எல்லையும் பாதுகாக்கணும், நாட்டையும் பாதுகாக்கணும். ஒன்றிய அரசுக்கு அந்த பொறுப்புணர்வு இருக்கு. தன்னுடைய செயல் திட்டங்களால் நாட்டுக்கு பின்விளைவு வரக்கூடாது, பொருளாதாரத்துல பின்னடைவு வரக்கூடாது, நாட்டு மக்களுக்கு உயிர் சேதம் வரக்கூடாது, ராணுவத்துக்கு தேவையில்லாத உயிர் சேதமும் இதுவும் வரக்கூடாது. இது நினைக்கிறதா ஒரு அரசு. அதனால இதை நினைச்சு அவர் அங்க இருந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தேவையில்லாம இந்த போரும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அக்கா கதறிட்டு ஒரு வார்த்தையை போடுறாங்க. என்ன, ராணுவத்துக்கு எதிராக பேசியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை தமிழ்நாடு அரசு செய்யணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ராணுவத்திற்கு ஆதரவாக பேரணி நடத்தி இருக்கிறாங்க. இந்திய ராணுவம்னாலே பாஜகன்னு நினைச்சிட்டு இருக்கு இந்த கும்பல்லாம்.
இந்திய ராணுவத்துல இருப்பவர்கள் பெரும்பாலும் ஏழை எளிய சாமானிய வீட்டு பிள்ளைங்க. ஒரு பெரிய கனவோடு இந்த நாட்டை பாதுகாக்கிற அந்த படையில சேர்றாங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்குன்றதை மறந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் ஏதோ பாஜகவினுடைய ஒரு பிரிவு மாதிரி ராணுவத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ராணுவம் இந்தியாவினுடைய மக்களுடையது. இந்திய மக்கள் போய் பங்கேற்கிற ஒரு பெரிய ரெஜிமெண்ட் தான் ராணுவம். அதை மொதல் மறந்துட்டாங்க இவங்க. ராணுவத்துல போய் சேர்ற பிள்ளைங்க எல்லோரும் எளிய வீட்டு பிள்ளைகள் மட்டும் இல்ல, முதல் தலைமுறை சேர்ந்த பட்டதாரிகள் உண்டு. சாதாரண வீட்டுல இருந்து போய் ஒரு முன்மாதிரியாக போகும்போது அவங்கள பார்த்து 4 பேரு படையில போய் சேர்றாங்க. இன்னும் மதுரை பக்கத்துல எல்லாம் ஏராளமான ராணுவ வீரர்கள் படையில இருக்கிறாங்க. அது என்னமோ ராணுவ வீரர்கள் RSSல இருந்து போறவங்க மாதிரி இவங்க ஃபீல் பண்ணிக்கிறது. அந்த ஃபீலிங் எல்லாம் குறைங்கக்கா. ராணுவம் என்பது இந்தியாவிற்கானது, மக்களுக்கானது. அதுல வர்ற நல்லது கெட்டதை விமர்சிக்கிறதுக்கு மக்களுக்கு உரிமை உண்டு. அதுல நின்னு போராடுற அத்தனை பேரும் எளிய வீட்டு பிள்ளைங்க. இத மைண்ட்லே வச்சுக்காம ஏதோ RSS ஐடிவிங்க பேசுற மாதிரி உட்கார்ந்து இவங்க உருட்டுறது. இந்த கும்பல் எல்லாம் நாட்டுக்குள்ள பதட்டத்தை ஏற்படுத்தணும், நாட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். இந்த சூழ்நிலையிலையும் நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். எதிரிகள் நம்ம தாக்கும் போது நம்ம மக்களும் அரசோடு ஒற்றுமையா நிக்கணும்னு இங்க இருக்கிற எல்லாரும் முயற்சி செய்தா இதை உடைக்கிறதா இவங்க வேலையா இருக்கு. நீங்க இதே வாரணாசி போங்க, உத்தரப்பிரதேசம் வாரணாசி, ஞானவாபி மசூதி இருக்கு இல்லையா, உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்குள்ளதான் லிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு உருட்டு வேலையெல்லாம் பார்த்தானுங்க இந்த பாஜக கும்பல். அந்த ஞானவாபி வசூல ஒரு மாச தொழுகை ஒண்ணு நடந்திருக்கு. ஒரு பெரிய தொழுகை ஒண்ணு உத்தரப்பிரதேசம் முழுவதும் நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமை நடத்துற தொழுகையில ஒரு வேலை பார்ப்பாங்க. அப்ப நடக்கிற அரசியலை பற்றி பேசுவார்கள். அங்க நம்ம என்ன ஸ்டாண்ட்ல எடுக்கணும் அப்படின்றதையும் பேசுவாங்க. அந்த சூழ்நிலையில இப்ப என்ன பேசுறாங்கன்னா, பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், இந்தியா பாதுகாக்கப்பட வேண்டும், அதுக்காக நாங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யறோம், பயங்கரவாதத்தை ஒருபோதும் இஸ்லாம் ஏத்துக்கொள்ளாது, பயங்கரவாதத்தை ஆதரிக்காது இஸ்லாமு, பயங்கரவாதிகள் ஒரு மனிதனை கொன்னாலே அவன் மனுஷ லிஸ்ட்ல இஸ்லாம் சேர்த்துக்கிறாது அப்படின்னு அங்க ஒரு பிரீச் நடந்து ஒரு பேச்சு நடந்து அதை வந்து அவங்க வழிபாட்டுல வந்து அந்த பேச்சை பேசி இந்தியாவோட நம்ம ஒற்றுமையா நிக்கணும், இந்தியா பாதுகாப்பா இருக்கணும், பயங்கரவாதம் ஒழிக்கப்படணும்னு வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்டையும் பேசுறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க யாரை எதிரின்னு கட்டமைக்க ட்ரை பண்றீங்களோ அவங்கெல்லாம் அந்த நாட்டுக்காக இப்பயும் உயிரை விட்டுட்டு இருக்கான். ஏன் இப்பயும்னு ஒரு வார்த்தையை போடுறேன்னா, இந்த நாட்டின் விடுதலைக்காக கொத்து கொத்தா செத்தவர்களை இஸ்லாமியர்களும் உண்டு, தன் மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்தவர்களை இஸ்லாமியர் உண்டு. வாவு சிதம்பரம்ல கப்பல் ஓட்டுறாரா, இந்தாங்க 2 லட்சம். அந்த காலத்துல 2 லட்சம்னா எத்தனை கோடின்னு பாருங்க இன்னைக்கு மதிப்பு. அப்படியே தூக்கி கொடுத்தவர் பக்கீர் முகமது. சிங்கப்பூரை நேதாஜி கைப்பற்றிட்டாரு. அங்க வந்து ஒரு பண தேவை இருக்கு. சிங்கப்பூர்ல ஒரு வங்கியை உருவாக்கணும், அந்த வங்கியின் மூலமாக அங்க ஆட்சி செலுத்தணும். 3 ஆண்டுகள் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க நேதாஜி படை INA. இங்கே பணம் வேணும்னு மொத்த சொத்தை எழுதி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாரோடு சேர்ந்து அந்த காலத்துல 36,000 ரூபாய இந்த கப்பலுக்காக வஉசிக்கு கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். பக்கீர்கள் என்று சொல்லக்கூடிய பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட தங்களுடைய பாடல்கள் இந்த நாட்டினுடைய விடுதலை பற்றி பேசினாங்க. முதல் இந்திய விடுதலை போர்ல 1857ல இந்தியா முழுவதும் கொல்லப்பட்டவர்களை 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டோர் இஸ்லாமியர்கள். இவ்வளவு வரலாறு இருக்கு. இவங்களை எதிரா நிப்பாட்டி நீங்க கேலி கூத்து செஞ்சிட்டு இருப்பீங்க. இதை தட்டி கேட்டா எங்களை பயங்கரவாதின்னுவீங்க, தேச துரோகின்னுவீங்க, அர்பன் நக்சல்னுவீங்க, இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள்னுவீங்க. இந்த அயோக்கியத்தனத்தை தயவு செஞ்சு விடுங்க. நாடு ஒரு சிக்கல்ல இருக்கும்போது நாங்க நாட்டின் பக்கம் தான் நிப்போம். ஏன்னா நாங்க இந்தியாவையும் நேசிக்கிறோம், மண்ணையும் நேசிக்கிறோம், மக்களையும் நேசிக்கிறோம். உங்களை போல அடையாள அரசியல் செய்துட்டு எல்லா சூழலையும் ஓட்டு பொறுக்குகிற ஒன்றாவே பார்க்கிறவர்கள் தயவு செஞ்சு இதோட நிப்பாட்டிக்கோங்க.